வெள்ளிக்கிழமை சாயங்காலம் எப்படி இருக்குது பாருங்க அந்த ஊர். ஃபுல்லாக வைபாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஸ்பைஸ் லேண்ட்ஸ்னு ஒரு கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க புதுசாக. தமிழ் கடை பாருங்கள், பேரே வச்சுருக்காங்க தமிழ் கடைன்னு சொல்லிட்டு. இன்னும் போகல ஆக்சுவலாக. நேற்று நான் ஸ்ரீலங்கன் ஷாப் தான் போயிருந்தேன், ஜப்பான் ஸ்டோர் தான் போயிருந்தேன். ஸ்பைஸ் லேண்டில் இன்னும் நான் எதுவும் ட்ரை பண்ணல. மளிகை கடை தான் புதுசாக பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ப்ராப்ளி அந்த தமிழ் கடைன்ற லோகோ வந்து இப்போ தான் போட்டிருக்காங்க. நான் பார்க்கல இது வரைக்கும் ஆக்சுவலாக. சந்தோஷமாக இருக்குங்க தமிழ் பேரை பார்க்கும்போது, தமிழ் கடை. பாருங்க எப்படி இருக்குது ஃப்ராங்க்ஃபர்ட். எல்லாரும் வேலையை முடிச்சுட்டு வந்துடுறாங்க. எல்லாம் வேலையை முடிச்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணுறாங்க. நல்ல கிளைமேட்டு. ஃப்ரைடே ஈவினிங் எப்பவுமே இப்படி தான் இருக்கும். நேரம் சரியாக இப்போ 6 மணி ஆகுதுங்க. இப்படி இருக்கு பாருங்க.
यहाँ तुझे कुछ करना ही नहीं एयरपोर्ट।
இந்த தெரு முழுவதும் பார்த்தீங்கன்னா நிறையா உணவகங்கள் இருக்குது. உணவகங்கள், பார்ஸ், பப்ஸ் இருக்குது. ஸோ மக்கள் வேலை முடிச்சுட்டு அப்படியே இங்கே வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு போவாங்க. பாருங்கள், அதாவது இந்த தெரு முழுக்கும் பார்த்தீங்கன்னா Japanese restaurant, Indian restaurants, Chinese, Mexican, இந்த மாதிரி உலகம் முழுசும் இருக்கிற பல விதமான ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து இங்கே இருக்குங்க. அதனால் மக்களுக்கு வந்து சாய்ஸ் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு வந்து எது பிடிக்குமோ அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு அவங்க சாப்பிட்லாம். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். அதாவது மினிமம் 10 யூரோக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். 10 to 20 30 euro ஆகுங்க ஒரு பஃபேவோ இல்லை வந்து ஒரு ஃபுட்டு சாப்பிட்ணுன்னா. ஆனால் நல்லாயிருக்கும், ஒர்த்து. டிஹெச்எல் இருக்குது பாருங்கள், டிஹெச்எல் வெஸ்டர்ன் யூனியன். அது இன்றைக்கி வந்து ரெமிட்லி வந்ததுக்கப்புறம் பெருசாக வெஸ்டர்ன் யூனியன் மக்கள் இது பண்ணுறதில்ல. ரெமிட்லி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்குது, நல்லாவும் இருக்குது. முதல்ல பார்த்தீங்கன்னா போயிட்டு ஒரு ஊரில் போயிட்டு எப்படி சொல்கிறது, வெஸ்டர்ன் யூனியனில் போயிட்டு பே பண்ணி கமிஷன் கொடுத்து அனுப்புவாங்க. அது டைம் ஆகும், 1 or 2 days ஆகும். இன்றைக்கி எல்லாம் மாறிடுச்சுங்க. இன்றைக்கும் இருக்குது வெஸ்டர்ன் யூனியனுக்கும் இதில் மார்க்கெட்டில் இருக்காங்க. பட் நான் ரெமிட்லி யூஸ் பண்ணுறேன். வைஸ் யூஸ் பண்ணியிருந்தேன், இப்போ ரெமிட்லிக்கு மூவ் ஆகிருக்கேன். Delicious schnitzel, pork chicken, government fried sausage, curry sausage. இங்கே வந்து அந்த சிக்கன் கட்லெட் ரொம்ப ஃபேமஸுங்க. சிக்கன் கட்லெட், போர்க் கட்லெட் ரொம்ப ஃபேமஸ். ஸ்னிட்சல்னு சொல்லுவாங்க, அதான் அங்கே எழுதியிருக்காங்க. முடி வெட்டணுங்க, அதனால் கடைக்கு போயின்னு இருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு. எப்படி இருக்கு பாருங்கள் ஊர். கொஞ்சம் வானம் மூடி இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா இதுதாங்க உங்கள் மெக்சிகன் கடை இருக்கு பாருங்கள், சிடோபா Mexican grill kiosk, Jaffna Bazaar. Jaffna Bazaar Asian African shop. அவங்க அப்படியே அந்த ஆஃப்ரிக்கன் மக்களை கவர் பண்ணணும்னு சொல்லிட்டு அது மாதிரி பேர் வச்சுருக்காங்க. ஆனால் அது ஸ்ரீலங்கன் ஷாப் தான். இது பாருங்க, லெபனான் ரெஸ்டாரண்ட் இருக்குது, தூ லிபான், ரமதா. இந்த மாதிரி எல்லா ஊர்லேருந்தும் எல்லா நாட்டிலேருந்தும் அவங்க ரெஸ்டாரண்ட் இருக்கிறதுனால அந்த நாட்டுக்கு நீங்கள் போய் சாப்பிடணும் அவசியம் இல்லை. அந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டா அந்த நாட்டில் போய் அது ஒரு ஃபீல் ஆகுங்க. அந்த அளவுக்கு ஆத்தென்டிக்காக இருக்கும்.
ஒரு ஃபேமிலியாக என்ன பண்ணுவாங்கன்னா இங்கே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. பாருங்க, சாமுராய் சுஷி. இது வந்து டிப்பிக்கல் ஜப்பானீஸ் ரெஸ்டாரண்ட்டை பார்க்கும்போது தெரியுது. ஜப்பானீஸ் சைனீஸ் ரெஸ்டாரண்ட் நினைக்கிறேன், ஜப்பானீஸ் நினைக்கிறேன், பேரில் அப்படின்னு தெரியுது. நாங்கள் free coffee, freedom, chef grill, chicken burger and co, hotel mobile ரொம்ப ஃபேமஸுங்க. பாருங்கள், Punjab sweets, Indian chilli, tandoori restaurant. Lunch menu 8.9 யூரோக்கு வந்து உங்களுக்கு பஃபே தராங்க லஞ்ச் மெனு. ஈவினிங்லேயே வந்து ஃபுல்லாக ஃபுல்லாக இருக்குது. ஒரு நாளைக்கு போய் ட்ரை பண்ணணும். ஓகேங்களா? நல்லா உள்ளே உட்காந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏசி போட்டிருப்பாங்க, பட் ஆனால் வெளியே உட்காந்து சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸ்டாக இருக்கும். இந்த டிராஃபிக் பார்த்துட்டு மக்களை பார்த்து சாப்பிட்லாம், காத்தோட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்க, ஃபுல்லாக bread and more, halal Frühstück, halal பிரேக்ஃபாஸ்ட்டாக, croissants and sandwich, hi halal safari grill house. இங்கே பாகிஸ்தான் ரெஸ்டாரண்ட் இருக்குங்க, சாப்பிட்டுருக்கேன், நல்லா இருக்கும். பாகிஸ்தான் ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்கும், அந்த மொழியில் இருக்குது. பிரியாணி சாப்பிட்டேன், ஒரு சிக்கன் லெக் பீஸ் வந்து கொடுத்தாங்க, கிரில் சிக்கன், நல்லா இருந்தது. நான் ஆஃபீஸ்லேருந்து போகிற ட்ரெயின் 14 காலுஸ், இங்கே தங்கியிருந்தேன். அந்த ஏரியாவுக்கு போகிற ட்ரெயின். இந்த இடம் ஃபுல்லாகவே நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குங்க, எங்கே வேணாலும் நீங்கள் போய் சாப்பிட்லாம். சென்ட்ரல் கிரில், நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. இதுதான் ஃப்ராங்க்ஃபர்ட்டோட மெயின் லொக்கேஷன்றதுனால எல்லாமே அங்கே இருக்கும். இங்கே பாருங்க, பால்கன் ஃபுட் அரோமா. பால்கன்னா அந்த ரீஜனுங்க, லாட்வியா, லித்வேனியா, ஈஸ்டோனியா, அந்த ரீஜனில் இருக்க அந்த ஸ்டேட்ஸும் பால்கன் ஃபுட் சொல்லுவாங்க. ரோடு கிராஸ் பண்ணிட்டு பாருங்க நண்பர்களே, வித்தியாசமாக வச்சுருக்காங்க. சொன்னால் ஷூ ஐட்டம்ஸ். ட்ரெயின் இருக்கு பாருங்க. இங்கே ஆப்ரேட் பண்ண ட்ரெயினோட ஆப்ரேட்டர் பார்த்தீங்கன்னா ஆர்எம்வி, அதான் என்னுடைய கம்பெனி. அவங்க தான் ஃப்ராங்க்ஃபர்ட் ஃபுல்லாக ஆப்ரேட் பண்ணுறாங்க. ரைன் மைன் ஃபெர்கேர், ரைன்ன்றது ஒரு ஆறு, மைன்ன்றது ஒரு ஆறு, ஃபெர்கேர்னா டிராஃபிக்காக டிரான்ஸ்போர்ட். ஸோ அவங்க தான் ஒரு அது இப்போ ஜெர்மனியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரீஜனுக்கும் ஒரு கம்பெனி வந்து எடுத்து பண்ணுவாங்க டிரான்ஸ்போர்ட்டை. அவங்க பேர் வச்சு அவங்க லோகோலாம் வச்சு பண்ணுவாங்க. இப்படி இருக்கு பாருங்க. ஸோ முடி வெட்டுற கடைக்கு வந்துட்டேன். முடி வெட்டிட்டு உங்களுக்கு நான் இன்னொரு வீடியோ எடுத்து போடுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அது குறைந்தபட்சம் 15 யூரோ வாங்குவாங்க. 15 யூரோ பே பண்ணணும். அதுக்கு அதிகமாகவும் இருக்கும், மினிமம் அது பே பண்ணணும். கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுவாங்க. சம்மருக்கு வந்து முடி அதிகமாக நல்லா இருக்காது. எவ்வளோ இருக்க முடி இந்த மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டங்க. எனக்கும் ஒரு தன்னம்பிக்கை கம்மியாக இருக்குது முடி வெட்டாததுனால. முடி வெட்டிட்டு மண்டே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக போகலாம். ஒரு முடியாது, நிறையா வெள்ளை முடி வந்ததுனால நல்லா இல்லைங்க எனக்கு. ஹேர் கட் பண்ணிவிடுவோம். கிட்ட வந்துட்டேன். இருக்கு பாருங்க, Meter ohne Termin.